அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பிரபல நடிகர் டோனி ரோல்வின் இஸ்லாத்தை ஏற்றார் என்ற செய்தி சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு கொண்டே வருகிறது. இது உண்மையா என மக்கள் ஆய்வு செய்தபோது, ஆம், இது உண்மைதான் என்று பகிரங்கமாக தனது ட்விட்டர் பக்கத்தில் டோனி ரோல்வின் பதிந்திருந்தார்.
لا إله لا إله إلا الله إلا الله وأشهد وأشهد أن أن محمدا محمدا رسول الله رسول الله.
இந்த பதிவை பார்த்தவுடன் அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏனென்று சொன்னால், ஒரு வருடத்திற்கு முன்பாக அவரது வாழ்க்கையில் நடந்த ஒரு விபத்து இந்த மார்க்கத்தை ஏற்பதற்கு காரணமாக இருக்கிறது. இதுதான் இங்கே ஆச்சரியமாக நாம் பார்க்கக்கூடிய செய்தி. இவர் யார் என்று சொன்னால், பிரபலமாக சமூக வலைதளங்களில் பரவலாக பரவக்கூடிய ஒரு நடிகர். கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இஸ்லாத்தை தனது வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏன் ஏற்றுக்கொண்டார்? எதற்காக ஏற்றுக்கொண்டார்? ரைஸ் ரோல்வின் கிங் என்பவரது கடைசி மகன். இந்த விஷயம் அவருக்கு தெரிந்தவுடன் அவரது தகப்பனார் கூட, எனது மகனுடைய மன அமைதிக்காக அவர் எந்த மார்க்கத்தை ஏற்றாலும் அதற்கு நான் முழுமையாக ஒத்துழைப்பேன் என்றும் அவரது தந்தையும் சொல்லியிருக்கிறார். அவரது சகோதரரும் தற்போது இஸ்லாத்தை படித்து கொண்டு வருகிறார். இந்த சம்பவம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு ஷூட்டிங்காக அவருடைய வாகன ஓட்டுநரோடு வாகனத்தில் போய் கொண்டிருக்கிறார். போகக்கூடிய சமயத்தில் பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் அமைக்கிறார். ஆக்சிலேட்டர் அமுக்குனா ஆக்சிடென்ட், விபத்து. அந்த விபத்து தான். அவர் மாற்றி கால்களை அமுக்காதிருந்தால் இவர் இந்த மார்க்கத்தை ஏற்காதிருந்திருப்பார் என்பது போன்ற ஒரு சம்பவம். அவர் மாற்றி அமுக்குனவுடனே விபத்துக்குள்ளாயிருது. விபத்துக்குள்ளானா நெஞ்சில கிட்டத்தட்ட ஐந்து எலும்புகள் நொறுங்கி இருக்கிறது, கேன்சர் நோய் வந்திருக்கிறது, அத்தோடு அவருடைய லிவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பாதிப்புக்குண்டான இந்த சமயத்தில் இவர் சாதாரண ஆள் அல்ல, பெருங்கொண்ட பணக்காரர், கோடீஸ்வரர். அவர் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம், அந்த அளவிற்கு அவரிடம் பணம் இருக்கிறது. ஆனால் மனதில் அமைதி இல்லை, சாந்தி இல்லை, சமாதானம் இல்லை. இப்படி அவர் படுத்த படுக்கையாக படுத்து கொண்டிருக்கும் போது, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, நாம் என்றைக்காவது ஒரு நாள் நாம் இறந்து போவோம், நாம் வைத்திருக்கக்கூடிய அனைத்தையும் இழந்து போவோம் என்ற ஒரு அச்சம், பயம் உள்ளத்தை உலுக்கி அனைத்து மதங்களையும் அவர் ஆய்வு செய்கிறார். இறுதியாக இஸ்லாத்தை ஆய்வு செய்கிறார், இஸ்லாத்தை படிக்கிறார். அந்த கேன்சர் அறுவை சிகிச்சையும் அவருக்கு முடிகிறது. படித்துவிட்டு இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பள்ளியினுள் சென்று பார்க்கிறார். பார்க்கக்கூடிய சமயத்தில் முழுவதுமாக இஸ்லாத்தின் மூலமாக ஈர்க்கப்பட்டு இஸ்லாமியராக மாறி வாஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வாஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லா என்ற கலிமாவை தன்னுடைய நாவில் மொழிந்து பகிரங்கமாக ஒரு பள்ளிவாயினுள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்ஹம்துலில்லா.
எப்படிப்பட்ட ஒரு மாற்றம்! சில பேர் படித்து ஏற்றுக்கொள்வார்கள், சில பேர் இதே போன்று விபத்தின் மூலமாகவும் ஏற்றுக்கொள்வார்கள், ஏதோ ஒரு சம்பவத்தின் மூலமாகவும் ஏற்றுக்கொள்வார்கள். தனது வாழ்க்கையில் ஏதோ ஒரு சம்பவம் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும், அதன் மூலமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே போன்று இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு இஸ்லாமியராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தனது சகோதரனுக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவரும் இன்றைக்கு இஸ்லாத்தை படித்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஆச்சரியமானது ஒரு சம்பவம். நாம் இதில் சிந்திக்க வேண்டியது என்ன? நம்முடைய வீட்டில் திருமறை குரான் தூசி பிடித்திருக்கிறது, ரேகாலியில் வைக்கப்பட்டிருக்கிறது, மூலையில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, செல்போன்ல திருமறை குரான் இருக்கிறது. என்றைக்காவது நாம் இந்த திருமறை குரானை படிக்கிறோமா? ரீல்ஸ் பார்க்கிறோம், வாட்ஸ்அப் பார்க்கிறோம், ஃபேஸ்புக் பார்க்கிறோம். அதில் நல்ல விஷயத்தை விட தீய விஷயங்களை, கெட்ட விஷயங்களை அதிகமாக நாம் பார்க்காவிட்டாலும் அது முன்னாடி வந்து நின்றுவிடும். அதை பார்த்து விட்டுத்தான் மற்ற செய்திக்கு போகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இணையதளம் நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு திருமறை குரானை பார்த்து படிக்க நேரமில்லாத முஸ்லிம்களாக இருக்கிறோம். பார்த்தீர்களா எந்த அளவுக்கு இவரை இஸ்லாம் மாற்றி இருக்கிறது? மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கும் போது இந்த மார்க்கத்தை ஏற்கக்கூடிய அளவிற்கு அந்த சம்பவம் மாறி இருக்கிறதா இல்லையா? இப்படி பல சம்பவங்கள், பல பேர். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் பெரியார் தாசன் நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்து ரயில்வே ஸ்டேஷனில் திருமறை குரானை வாங்கி படித்து இருபது வருடங்களாக ஆய்வு செய்து இறுதியாக இஸ்லாத்தை ஏற்றாரா இல்லையா? நம்ம பார்த்தோமா இல்லை? இப்போ மறைந்து விட்டார், இப்பொழுது அவர் உயிரோடு இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னாக்க, திருமறை குரானை முதல்ல நம்ம படிக்கணுமா? படிச்சானா அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் நம்ம கொடுக்க முடியும், திருமறை குரானை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்ப அவருக்கு எப்படி சம்பவம்? அவருடைய நண்பர் சிராஜுதீன் என்ன சொல்றாரு? நீ கடவுள் இல்லை என்று சொல்கிறாய், நான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்கிறேன். நம்ம வச்சுக்கிருவோம், இல்லை என்று சொன்னால் இருவருமே தப்பித்தோம், இருக்கிறான் என்று சொன்னால் நீ மாட்டிக்கொள்வாய், நான் தப்பித்துக் கொள்வேன். இந்த கேள்வி அவரை உறுத்துகிறது. அதற்கு ஒரு உதாரணம் காட்டுகிறார். நம்ம இருவரும் பைக்கில் போகிறோம். நான் சொல்கிறேன் அங்கே செக் போஸ்ட்டில் செக்கிங் இருக்க மாட்டார், போலீஸ் அதிகாரி இருக்க மாட்டாருன்னு நீ சொல்கிற. நான் இருப்பார், லைசன்ஸ், ஆர்சி புக்கு, ஹெல்மெட்லாம் போட்டுக்கன்னு சொல்கிறேன். இல்லை இருக்க மாட்டாருப்பா வாப்பா போகணும்னு சொல்கிறேன். ரெண்டு பேர் போகிறோம். ஒருவேளை அந்த செக் போஸ்ட்டில் செக்கிங் இல்லைன்னா பைக்கில் போனால் நீனு நானும் தப்பிச்சிருவோம். இன்கேஸ் செக்கிங் இருந்தால் நான் தப்பித்துக் கொள்வேன். ஏனென்று சொன்னால் செக்கிங் இருக்கிறார் என்ற பயத்தில் நான் ஹெல்மெட் வைத்திருக்கிறேன், நான் ஆர்சி புக் வைத்திருக்கிறேன், லைசன்ஸ் வைத்திருக்கிறேன். நீ செக்கிங் இருக்க மாட்டாருன்னு சொல்லி ஆர்சி புக்கு, லைசன்ஸு, ஹெல்மெட்லாம் தேவையில்லை என்று சொல்லி நீ வாகனத்தில் வருகிறாய். இல்லை என்று சொன்னால் நீனும் தப்பித்து விடுவாய், நானும் தப்பித்து விடுவேன். ஒருவேளை இருந்து விட்டால் நான் தப்பித்து விடுவேன், நீ மாட்டிக்கொள்வாய். ஆகையால் இஸ்லாத்தை படி என்று சொல்லி சிராஜுதீன் என்ற அந்த ஒரு சகோதரர் சொன்ன அந்த சொல் அவருடைய மூளையின் அருவை தூண்டுகிறது. பெரியார் தாசனை பொறுத்த வரைக்கும் தாசன் தாசன் என்றால் அடிமை, பெரியார் என்றால் பெரியாருக்கு அடிமை. இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அப்துல்லா அல்லாவின் அடிமை என்று மாற்றிக்கொண்டார். ஏன் அந்த சொல், அந்த தேடல் அவரை வந்து திருமறை குரானை ஆய்வு செய்ய வைத்திருக்கிறது. அவர் சாதாரண ஆள் கிடையாது, சமஸ்கிருதம் படித்தவர், இந்து மத கிரந்தங்களை கரைத்து குடித்தவர். புத்த மதத்துக்கு மாறினார், கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினார். இறுதியாக மதமே இல்லை, கடவுளே இல்லை என்று சொல்லி கடவுள் இல்லை என்று கடுமையாக பிரச்சாரம் செய்தவர். விவாதங்களில் அவருடைய விவாதங்களுக்கு யாருனாலும் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு வாதம் செய்யக்கூடிய ஆற்றலும் அறிவையும் கொண்டிருந்தவர். கருத்தம்மா படத்தில் கருத்தம்மாவுக்கு அப்பா வருவார், திரைப்படங்களிலும் நடித்து நடித்திருக்கிறார். அவர் வந்து இன்னொன்று சொல்ல போனால் அவர் வந்து ஒரு மனோதத்துவ நிபுணர் வேற. இப்படி இருந்தவர் இவர் சொன்ன இந்த வார்த்தை, ஆஹா இஸ்லாத்தை மட்டும் படிக்கலே என்று சொல்லி இஸ்லாத்தை படித்து விளங்கி மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து இன்றைக்கு இஸ்லாமியராக அவர் வலம் வந்து மரணித்த சம்பவம் பார்த்தோமா இல்லையா? ஆகையால இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான வீடியோக்களை எல்லாம் நாம் பார்த்து ரசித்து கைதட்டி மாஷா அல்லா சுபஹான் அல்லா என்று போட்டுவிட்டு போவதற்காக இது போன்ற வீடியோக்களை நாம் தேடி பிடித்து உங்களுக்கு போடவில்லை. நீங்கள் இதை பார்த்து இஸ்லாத்தை நீங்கள் படிக்க வேண்டும், பார்க்க வேண்டும், உங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்த வேண்டும். நீங்கள் மரணிக்கும் போது அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றானா இல்லையா? வலா தமூத்தூன இல்லா வன்த முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். நம்மை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோர்களே, நீங்கள் வாழும்போது முஸ்லீமாக இருப்பதை விட மரணிக்கும் போது முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அப்ப நம்ம வாழும்போது முஸ்லீமாக இருப்பதை விட மரணிக்கும் போது முஸ்லீமாக மரணிக்க வேண்டும், கலிமா சொன்னவர்களாக மரணிக்க வேண்டும், இஸ்லாத்தை கடைபிடித்தவர்களாக மரணிக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை மக்களுக்கு எடுத்து சொன்ன நிலையில் இறுதி மூச்சு தொண்டைக்குழியை அடையும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வஅஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன மக்களாக மரணிக்க வேண்டும். உங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு பதிவிடுகிறோம். பார்த்து வாழ்க்கையிலே கடைபிடித்து மற்றவரிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி எனது இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.